Sivakamiyin Sabatham, பாகம் 4, 9ஆம் அத்தியாயம். யுத்த பேரிகை. தேவி, இந்த புராதன பல்லவ சிம்மாசனம் உன்னை போன்ற உத்தமியை தனக்கு உரியவளாகப் பெறுவதற்கு எத்தனையோ காலம் தவம் செய்திருக்க வேண்டும். உன்னை பட்ட மகிஷியாகப் பெறுவதற்கு நான் எவ்வளவோ ஜன்மங்களில் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று மாமல்ல சக்கரவர்த்தி கூறியபோது அவரது வைரம் பாய்ந்த கம்பீர குரலும் தழுதழுத்தது. வானமாதேவிக்கோ புலகாங்கிதம் உண்டாயிற்று. ஏதேதோ சொல்ல வேண்டுமென்று தேவி பிரயத்தனப்பட்டாள். ஆனால் வார்த்தைகள் வெளிவரவில்லை. பல்லவேந்திரர் மேலும் கூறினார், பாண்டியர் குலவிளக்கே கேள். நீ என்னுடைய பட்ட மகிஷி மட்டுமல்ல, எனக்கு பிறகு இச்சிம்மாசனத்திற்குரிய மகேந்திரகுமாரனுடைய அன்னை. பல்லவ சாம்ராஜ்யத்து பிரஜைகளெல்லாம் ஒரு நாளிலே ஒரு நொடியிலே வசீகரித்து அவர்களுடைய பக்தியை கொள்ளை கொண்ட சக்கரவர்த்தினி. என் தந்தை மகேந்திரர் காலமான சில நாளைக்கு பிறகு மந்திரி மண்டலத்தார் எனக்கு பட்டாபிஷேகம் செய்து பல்லவ சிம்மாசனத்தில் அமர்த்தினார்கள். அதே சிம்மாசனத்தில் என் அருகில் நீயும் வீற்றிருந்தாய். நம் இருவருக்கும் ஆசி கூறிய எங்கள் குலகுரு ருத்ராச்சாரியார் நாம் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் காட்சியானது சொர்க்கலோகத்து தேவசபையில் தேவேந்திரனும் இந்திராணியும் குழுவீற்றிருப்பதைப் போல் இருக்கிறது என்று ஆசி கூறினார். அதை கேட்ட சபையோர் குதூகலத்துடன் ஆரவாரித்து மகிழ்ந்தார்கள். கொஞ்ச காலம் நாட்டில் மழை பெய்யாமல் இருந்ததையும் நீ காஞ்சிநகர் புகுந்ததும் பெருமழை பெய்ததையும் நினைவு கூர்ந்த சபையோர், நீ சாக்ஷாத் இந்திராணியேதான், சந்தேகமில்லை என்று ஒரு முகமாக கூறினார்கள். செந்தமிழ் புலவர்கள் உனக்கு வானமாதேவி என்று பெயர் சூட்டி வாழ்த்துப் பாடல்கள் புனைந்தார்கள். அது முதல் அரண்மனையிலும் நாடு நகரங்களிலும் உன்னை இந்திராணி என்றும் வானமாதேவி என்றும் என் பிரஜைகள் பெருமையோடு சொல்லி வருகிறார்கள். அப்பேற்பட்ட உன்னை இந்த பல்லவ சிம்மாசனத்திலிருந்து இறக்கி விடுவதற்கு இந்த உலகிலே வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. வானமாதேவி அப்போது குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்டாள். சுவாமி, இந்த பல்லவ சிம்மாசனத்துக்கு மட்டும்தானே நான் உரிமையுடையவள்? தங்களுடைய இதய சிம்மாசனத்தில் எனக்கு இடம் கிடையாதல்லவா? சற்றும் எதிர்பாராத மேற்படி கேள்வி மாமல்லரை ஒரு கணம் திகைப்படையச் செய்துவிட்டது. சற்று நிதானித்த பிறகு வானமாதேவியை அன்புடன் நோக்கிச் சொன்னார், ஆஹா, இத்தகைய சந்தேகம் உன் மனத்திலே ஏற்பட்டிருந்தும் சென்ற 9 வருஷ காலமாக என்னை ஒன்றும் கேளாமலே இருந்து வந்திருக்கிறாயல்லவா? தமிழ்மறை தந்த திருவள்ளுவ முனிவர் தெய்வத் தொழா அள் கொழுநற்றொழு தெழுவாள் பெய்யனப் பெய்யும் மழை என்று கூறி அருளினார். அவருடைய பொய்யாமொழிக்கு நீயே உதாரணமாவாய். சாதாரண பெண் ஒருத்திக்கு அத்தகைய சந்தேகம் தோன்றியிருந்தால் தினம் 100 தடவை அதை பற்றி கேட்டு கணவனை நரக வேதனைக்கு உள்ளாக்கியிருப்பாள். பிரபு, அப்படியானால் இந்த அரண்மனையிலே நான் கேள்விப்பட்டதிலும் நாட்டிலும் நகரத்திலும் ஜனங்கள் பேசிக்கொள்வதிலும் உண்மை கிடையாதா?
அதை எண்ணிக்கொண்டு நான் எத்தனையோ இரவுகள் உறக்கமின்றி கழித்ததெல்லாம் வீண் மடமைதானா என்று வானமாதேவி சிறிது உற்சாகத்துடன் கேட்டாள். தேவி, உண்மையில்லாமல் ஒரு வதந்தி பிறக்காது. நீ கேள்விப்பட்டது முழுவதும் பொய்யல்ல. ஆனால் அது என் பூர்வ ஜன்மத்தைச் சேர்ந்த விஷயம் என்று கூறிவிட்டு மாமல்லர் சற்று நேரம் அகநோக்குடன் இருந்தார். பின்னர் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டுவிட்டு அவர் கூறியதாவது: ஆம், அது என் பூர்வ ஜன்மத்தின் நிகழ்ச்சி. தேய்ந்து மறைந்து போன பழைய கனவு. என்னுடைய இளம் பிராயத்தில் மகேந்திர பல்லவரின் ஏக புதல்வனாய், கவலையும் துயரமும் இன்னதென்று அறியாதவனாய் நான் வளர்ந்த காலத்தில் வானமும் பூமியும் ஒரே இன்பமயமாய் எனக்கு தோன்றிய நாட்களில் ஒரு சிற்பியின் மகள் என் இதயத்தில் இடம்பெற்றிருந்தாள். அவளுக்காக என் உடல் பொருள் ஆவியையும் இந்த பல்லவ குலத்தின் பெருமையையும் தம் செய்ய நான் சித்தமாயிருந்தேன். ஆனால் என்றைய தினம் அவளுடைய உள்ளத்திலே அன்பை காட்டிலும் ஆங்காரம் மேலிட்டு என்னுடைய இதமான வார்த்தையை உதாசீனம் செய்தாளோ, 100 காத தூரம் நான் அவளை தேடிச் சென்று என்னுடன் வரும்போது அழைத்தபோது வெறும் பிடிவாதம் காரணமாக என்னுடன் வருவதற்கு மறுத்தாளோ, அன்றே என்னுடைய இதயத்திலிருந்து அவள் விலகிச் சென்றாள். இன்னமும் அவளை நான் மறந்துவிடவில்லை, மறக்க முடியவும் இல்லை. இதற்கு காரணம் அவளுக்கு நான் அன்று கொடுத்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றாமல் இருப்பதுதான். தூர தேசத்தில் பகைவர்களுடைய கோட்டைக்குள்ளே வசிக்கும் சிவகாமியின் ஆவியானது என்னை இடைவிடாமல் சுற்றி சுற்றி வந்து பகலில் அமைதி இல்லாமலும் இரவில் தூக்கமில்லாமலும் செய்து வருகிறது. என்றைய தினம் அவளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறேனோ, வாதாபியை வென்று அவளை விடுதலை செய்து அவள் தந்தையிடம் ஒப்புவிக்கிறேனோ, அன்று அந்த பாதகியின் ஆவி என்னை சுற்றுவதும் நின்று போய்விடும். அன்றைக்கே அவளுடைய நினைவை என் உள்ளத்திலிருந்து வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவேன். பின்னர் என் மனத்திலே உன்னையும் நமது அருமை குழந்தைகளையும் இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தின் மகோன்னதத்தையும் தவிர வேறெதுவும் இடம்பெறாது. தேவி, நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறதா? அல்லது இதெல்லாம் உலகில் காமாதுரர்களான புருஷர்கள் சாதாரணமாய் சொல்லும் பசப்பு வார்த்தைகள் என்றே நினைக்கிறாயா என்று மாமல்லர் கேட்டார். வானமாதேவி அந்த கணமே தந்தக்கட்டிலிருந்து கீழிறங்கி மாமல்லரின் பாதங்களைத் தொட்டு, பிரபு, தங்களுடைய வார்த்தை எதிலும் நான் அவநம்பிக்கை கொள்ளேன். தங்களுடைய வாக்குகளுக்கு விரோதமாக என் கண்ணெதிரிலே தாங்கள் நடந்து கொள்வதாக தோன்றுமானால் என் கண்களின் பேரிலேதான் அவநம்பிக்கை கொள்வேன். தங்களை சந்தேகிக்க மாட்டேன் என்றாள்.
சந்தேகமும் ஆங்காரமும் நிறைந்த Sivakamiyin காதலுக்கும் இந்த தென்பாண்டி நாட்டு மங்கையர் திலகத்தின் சாத்வீக பிரேமைக்கும் உள்ள வேற்றுமையை குறித்து மாமல்லரின் உள்ளம் சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது. சட்டென்று சுய நினைவு பெற்று வானமாதேவியை இரு கரங்களாலும் தூக்கி கட்டிலில் தம் அருகில் உட்கார வைத்து கூறினார். இந்த விஷயத்தை பற்றி இப்போது கேட்டதே நல்லதாய் போயிற்று. என் தலையிலிருந்து ஒரு பெரிய பாரத்தை நீக்கிவிட்டாய். அதற்கு ஈடாக உன்னிடம் இந்த பெரிய ராஜ்யத்தின் பாரத்தை நான் ஒப்புவித்துவிட்டு போகப் போகிறேன். நான் இல்லாத காலத்தில் மந்திரி மண்டலத்தார் ராஜ்ய விவகாரங்களை கவனித்துக் கொள்வார்கள் என்றாலும் முக்கியமான காரியங்களில் உன்னுடைய அபிப்பிராயத்தை கேட்டே செய்வார்கள். ஆனால் தேவி, ஒரு முக்கியமான காரியத்தை மட்டும் உன்னுடைய தனிப்பொறுப்பாக ஒப்புவிக்கப் போகிறேன். அதை அவசியம் நிறைவேற்றித் தருவதாக நீ எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி கேட்டதும் வானமாதேவியின் முகத்தில் பெருமித கிளர்ச்சி காணப்பட்டது. பிரபு, இந்த அபலை பெண்ணினால் ஆகக்கூடிய காரியம் ஏதேனும் இருந்தால் கட்டளையிடுங்கள். அதை என்னுடைய பரம பாக்கியமாக கருதி நிறைவேற்றி வைக்கிறேன். காரியம் இருக்கிறது. அது மிகவும் முக்கியமான காரியம். உன் சகோதரன் மகன் நெடுமாறன் ஒரு பெரிய சைனியத்துடன் வாதாபி படையெடுப்பில் என்னோடு சேர்ந்து கொள்வதற்காக புறப்பட்டான். இன்னும் வந்து சேரவில்லை. வராக நதி கரையில் தேக அசௌக்கியம் காரணமாக தங்கியிருப்பதாகவும் ஒரு வாரத்தில் காஞ்சிக்கு வந்து சேர்வதாகவும் அதுவரையில் நான் அவனுக்காக காத்திருக்க வேண்டுமென்றும் சொல்லி அனுப்பியிருக்கிறான். அப்படி நான் தாமதிப்பது அசாத்தியமான காரியம். நமது குலகுரு பார்த்து சொன்ன நாளில் நான் கிளம்பியே தீர வேண்டும். தேவி, வழியில் நெடுமாறன் சமணர்களாகிய மாய வலையிலே விழுந்திருப்பதாக எனக்கு செய்தி எட்டியிருக்கிறது. சமணர்கள் என் மீது எப்படியாவது பழி தீர்க்க வஞ்சம் கொண்டிருப்பதை நீ அறிவாய். இந்த நிலையில் நெடுமாறனால் இவ்விடம் தீங்கு எதுவும் நேராமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி மாமல்லர் கூறி வாய் மூடுவதற்குள் வானமாதேவி, பிரபு, இந்த விஷயத்தில் தாங்கள் கொஞ்சமும் கவலையின்றி நிம்மதியாகச் செல்லுங்கள். என் பிறந்தகத்தைச் சேர்ந்தவர்களால் தங்களுக்கு எவ்வித கெடுதலும் நேர்வதற்கு நான் விடமாட்டேன். நெடுமாறனுக்கு அத்தகைய தீய எண்ணம் ஏதேனும் இருப்பதாக தெரிந்தால் இந்த கையிலே கத்தி எடுத்து அவனுடைய நெஞ்சிலே பாய்ச்சி கொன்று விடுவேன் என்று கம்பீரமாய் மொழிந்தாள். மாமல்லர் லேசாக புன்னகை புரிந்துவிட்டு கூறினார், வேண்டாம் வேண்டாம். உன்னுடைய மல்லிகை இதழ் போல மிருதுவான தளிர்கரங்கள் கத்தியை பிடித்தால் நோகுமல்லவா? நீ கத்தி எடுக்க வேண்டாம். அப்படி ஒரு வேளை அவசியம் நேர்ந்தால் நமச்சிவாய வைத்தியரை கேட்டு.
நல்ல விஷமாக வாங்கி வைத்துக்கொண்டு அதை பாலிலே கலந்து கொடுத்துவிடு. ஆனால் அந்த மாதிரி அவசியம் ஒன்றும் அநேகமாக நேராது. என்னுடைய சந்தேகம் கொஞ்சமும் ஆதாரமற்றதாய் இருக்கலாம். என்றாலும் ராஜ்ய பொறுப்பு வகிப்பவர்கள் இப்படியெல்லாம் சந்தேகப்பட்டு முன்ஜாக்கிரதை செய்தல் அவசியமாயிருக்கிறது. அதிலும் யுத்தத்துக்காக தூர தேசத்துக்கு கிளம்பும்போது சர்வ ஜாகிரதையாய் இருக்க வேண்டுமல்லவா? இப்படி மாமல்லர் கூறி முடித்தாரோ இல்லையோ, அரண்மனையின் கனமான நெடுஞ்சுவர்களையெல்லாம் அதிரச் செய்து கொண்டு ஒரு பெரு முழக்கம் கேட்டது. கேட்கும்போதே ரோம சிலிர்ப்பு உண்டாகும்படியான அந்த சப்தம் வெளியிலே எங்கேயோ தொலை தூரத்திலிருந்து வருகிறதா அல்லது தரைக்கு அடியிலே பாதாளத்திலே உள்ள பூகர்ப்பத்திலே இருந்து வருகிறதா என்று தெரியாதபடி அந்த படுக்கை அறைக்குள்ளே எப்படியோ புகுந்து வந்து சூழ்ந்தது. அந்த சப்தம் காதினால் கேட்கக்கூடிய சப்தம் மட்டுமல்ல, உடம்பினாலேயே ஸ்பரிசித்து உணரக்கூடிய சப்தமாயிருந்தது. ஆ, நடுராத்திரி ஆகிவிட்டது, யுத்த பேரிகை முழங்குகிறது என்று மாமல்லர் துள்ளி எழுந்தார். அவ்வாறு மாமல்லரை துள்ளி எழச் செய்த யுத்த பேரிகையின் முழக்கம் அவருடைய மனக்கண்ணின் முன்னால் அதிபயங்கரமான போர்க்களங்களின் காட்சியை கொண்டு வந்து காட்டியது. பெரிய கருங்குன்றுகள் இடம் விட்டு நகர்ந்து ஒன்றை ஒன்று தாக்குவது போல் ஆயிரக்கணக்கான போர் யானைகள் கோரமாக பிளிறிக் கொண்டு ஒன்றை ஒன்று மோதி தாக்கின. நூறு நூறு ரதங்கள் பூமி அதிரும்படியாக விரைந்து சென்று ஒன்றின் மீது ஒன்று இடித்து தூள் தூளாகி விழுந்தன. பதினாயிரக்கணக்கான குதிரைகள் வாயு வேகமாக பாய்ந்து சென்று போர்க்களத்தின் மத்தியில் சந்திக்க, அவற்றின் மீதிருந்த போர் வீரர்கள் கையிலிருந்த ஈட்டிகளை கொண்டு ஒருவரையொருவர் தாக்கிய போது ஈட்டிகள் மின்னலைப் போல் ஒளி வீசி கண்களை பறித்தன. லட்சக்கணக்கான போர் வீரர்கள் கூரிய வாள்களை கொண்டு ஒருவரை ஒருவர் வெட்டி தள்ளினார்கள். பார்க்க பயங்கரமான இரத்த வெள்ளம் ஒரு பெரிய மாநதியின் பிரவாகத்தைப் போல் ஓடிற்று. அந்த பிரவாகத்தில் உயிரிழந்த கரிகளும் பரிகளும் காலும் கையும் தலையும் வெட்டுண்ட மனிதர்களின் உடல்களும் மிதந்து சென்றன. இந்த பயங்கரமான கோரக் காட்சியுடன் கலந்து கலந்து ஒரு பெண்ணின் ஆங்காரம் நிறைந்த முகத்தோற்றமும் மாமல்லரின் அகக்காட்சியில் தென்பட்டது. அது சிற்பி மகள் Sivakamiyin முகம்தான் என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா? அத்தியாயம் முடிவு.